வாங்க வாங்க வாங்க.
மட்டும் தண்ணி வந்தது.
என்னண்டு
வேறு உறுதி ஒன்று வச்சுக்கிறாங்க சார். அதால் ஃபிஷரிஸில் பார்த்து எப்படி சொல்லி தான் அட்வைஸ் கொடுத்துருக்காரு.
ஆ මොකද මේකේ අර හැම එකක්ම ඇවිල්ලා රිසර්වේෂන් තියෙනවනේ.
சமான குழுவு ஏற்படுத்த அளவு
දැන් මේවක් වුණාම මෙතන අයිනේ ඉඳන් මුහුද අයිනේ ඉඳන් සාමාන්‍ය රිසර්වේෂන් ප්‍රමාණයක් තියෙනවා. ඒකෝට දැන් මේකේ මේ ඉදාර්ද කාණේ
இது அவங்களோட அவங்களோட அத்தாண்டு
யாருது? ஆ அப்ப நாங்க இப்போ வேற ஆக்கள் வளவுக்குள்ள இருக்கோம்.
அத்தாண்டு
சைட் ரிசர்வேஷன் என்ன? அப்ப இது டிஎஸ் ஆக்கள் வந்து பார்த்தோம்ல
இதில் அஞ்சு கட்ட கொடுங்க சொன்னாங்க.
கொடுங்க சொன்னது டிஎஸ் சொன்னதா?
நீங்கள்
யார் ஆனந்த் இதை வந்து யார் வந்து
கரையோர பகுதி
ஆ ஆ அது என்னது?
உடைக்கல, சும்மா ஒரு கேஸை கூட ஆறு போட்டு நாலு தோணி அவங்களே கொடுக்காம என்ன மட்டும் கூட கொடுத்துட்டாரு. நான் கட்ட உடைச்சேன் வந்து. ஆனால் கட்ட உடைச்சா அவங்க ஆட்கள் வச்சு தான் உடைச்சிக்காங்க.
இது எப்போ அடைச்சதா அப்ப இது இப்போ?
இது வந்து அடைச்சி இப்போ கிட்ட இல்லை. நாம் இப்போ ரெண்டு வருஷம் நாங்கள் காடு வெட்டி வெளியாகி தான் நாங்கள் இந்த இடம் எடுத்துறாங்க.
கிரவுண்ட் கிரவுண்ட் பிரச்சனை.
ஆ ஆ
இது வந்து அந்த கிரவுண்ட்
ஸ்கூல் கிரவுண்ட்ஸில் விளையாட்டு சார்.
ஆ
பிரச்சனை தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகினது.
நானும் அண்ணன் அண்ணன் தலைவர்கிட்டன்னு சொல்லி ரெண்டு போட்டையும் தண்ணில் விட்டு வேடி அந்த பேருக்கு அடைச்சாங்க.
ஆரம்பம் வந்து கருங்காலி கிரவுண்ட்லாம் பிரச்சனை ஆகினது.
அப்போ ரெண்டு போட்டை ஒன்றா இப்போ game கங்கால வச்சுக்க
ஆ
அந்த கிரவுண்டில் நாங்கள் அவர் விளையாட்டுக்கு நாங்கள் எடுக்கலன்றது தான் பிரச்சனை.
என் வந்து பாதுகாப்பு இல்லை போட்டு.
அந்த பிரச்சனையை கொண்டு இங்கே சாதிச்சோம் வந்து.
அந்த விளையாட்டு நடந்த அண்டைக்கு பேர் இவங்க அடைபட்டது.
ஏன்னா இப்போ அவர் இப்போ பாராளுமன்றத்துக்கு எத்தனை வருஷம் கருங்காலி எந்த விதமான உதவி திட்டமே செஞ்சதில்லை. அப்போ நாங்கள் வெளிநாடு இருந்து வந்து கேட்டதுக்கு தான் இப்போ நாங்கள் பொது விஷயத்தை கேட்க நாங்கள் கேட்டவன்.
ம்
இப்போ அவங்களோட இருந்து அவங்களோட இருந்து சப்போர்ட் பண்ணி போனீங்கன்னா
எங்களுக்கு வளவு கேம் இல்லை, காணி கேம் இல்லை. நாங்கள் ஒரு அந்த ஸ்கூல் ஒரு கிரவுண்ட் தான் கட்டினாங்க கிரவுண்ட்.
நாங்கள் கிரவுண்ட் கிரவுண்ட் தான் கேட்டோம், அவ்வளோதான் கேட்டேன்.
வாங்க நான் அங்கால போவோம். அங்கால போவோம்.
என்னப்பா அங்கே உடஞ்சி கிடக்கு?
நீ போ போ போ. இல்ல இவன் என்னத்த பாக்குறான்? வெளியில.
இதில் வேறு வேறு அரசியல்வாதிகள் அப்படி இப்படி அரசியல்வாதிகள பின்னணி குடும்பம் எல்லாம் நாங்கள் பார்க்க போகிறது இல்லை. இதில் என்னென்றால் இவ்விடத்தை இந்த பேத்தாளில் இருக்கிற மீனவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேணும். எங்களுடைய சுற்று சுற்றுச்சூழலுக்கு அமைவாக ரிசர்வேஷன் ஒன்று இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த ரிசர்வேஷனை வந்து ஒருவரும் வேலி அடைச்சி வச்சிருக்கிறார். ரிசர்வேஷன் இப்போ எந்த காணிக்கு முன்னுக்கு இருக்கிற ரிசர்வேஷன் நான் பராமரிக்கலாம், அது பராமரிக்கிறதுக்கு அதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் ஒரு ஆள் வந்து இப்படி அடைச்சி அப்படி வச்சு மதில் கட்டி நிரந்தர கட்டிடங்கள் அதுகள் ஒன்றும் போடலாது. இப்போ நாங்கள் இப்போ கண்ணுக்கு பார்க்க தெரியுது, இவ்விடத்த பக்கத்தில் இருக்கிற வேலி வந்து அடப்பட்டிருக்கு. அப்போ அதை அடைச்சி வச்சிருக்கிறது வந்து அப்படி அடைக்க இயலாது, அவங்க பராமரிக்கலாம். இப்போ நாங்கள் அதை வந்து நாங்கள்
இல்லை சார், அதுக்குள்ள ஒரு வீடு கட்டி அதுக்குள்ள ரெண்டு பயிரை வச்சு அப்படி ஒரு பிரச்சனை வந்து உண்மையில அதுக்குள்ள ஆடு மேய்ப்பு மாடு மேய்ப்பு இப்படி அடைச்சா பரவாயில்ல. முடக்குற ஒரு வேலை எப்படி யோசிங்க நீங்கள்? அதுக்குள்ள ஒரு வீடு கட்டி உண்மையில ஒரு பிரச்சனை மாதிரி குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கி அந்த குடும்பத்துக்கு அச்சுறுத்தல் விலை இதில் வாராக்கள் இல்லை போகிறாங்க என்ன களை எடுக்கிறாங்க அந்த மாதிரி இருந்தால் போடலாம். வேலி எவ்வளோ மட்டும் சார் போட்டிருக்கு? அந்த போட்டிருக்கு எவ்வளோ வேலி போட்டிருக்கு.
போட்டோ தான் போட்டுச்சு.
அந்த காடு வெட்டி மேலே இடம் காணாமல் இழுத்தது. நாங்கள் பேத்தாழையில் பிறந்து பேத்தாழையில் வளர்ந்து பேத்தாழையில் ஒரு அரச குடும்பம் இருந்து நான் கதைச்சே ஆகணும். அரச குடும்பம் இருந்தால் அந்த பேத்தாழையில் பிறந்தவனுக்கே அந்த அரச குடும்பத்தில் ஒரு சின்ன காணி இடம் தரையில போட்டு இருக்கிறது அப்புறம் என்னத்துக்கு அந்த பேத்தாழைக்கு அரச குடும்பம்
நம்ம அதான் நேரடியாக வந்து நான் பார்க்குறதுக்கு என்னென்றால் நாங்கள் ம முப்பதாம் தேதி
இல்லாட்டி என்ன போட்டதுக்கு ரோட்டில் விடுறது எல்லாம் படுக்க வேண்டிய குடும்பத்தை
அதான் இறுதி கட்டம் தான் செய்ய வேண்டிய.
எழுதி கேட்டா போட்டதுக்கு ரோட்டில் போட்டு எல்லாம் இருப்போம்.
நானும் வருவேன், நானும் வாரேன். ஒரு நல்ல போட்டு
சேர் கத்து அவர் அந்த அந்த கட்டாயம் பார்லிமெண்ட்ல பேசுங்க. பேத்தாழையில் இப்படி ஒரு குரல் ஒன்று ஒழும்புது.
முப்பதாம் தேதி ஒரு கூட்டம் இருக்கு. முப்பதாம் தேதி கூட்டத்துக்கு ரெண்டு பேர் யாரு வரலாம்?
பஸ் நிஷிபாய்
ஒரு முப்பதாம் தேதி ஒரு ரெண்டு பேர் வாங்க. ரெண்டு பேர் கதை என்ன மாவட்ட கூட்டம் தானே. இதை நூறு பேர் வந்து நாம அவடத்தை இது செய்யறதை விட முதலாவது கட்டமாக நாங்கள் ரெண்டு பேர் போய் அவடத்தை இந்த நான் கதைக்கிறேன் பிரச்சனையை எதுவும் அவங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் பிரச்சனை தேவை. நீங்க கதைக்கிறீங்க, நீங்க வாங்கல.
இந்த சொசைட்டிக்கு எத்தனை கேஸ் தெரியுமா எனக்கு?
இன்னொரு இதோட
இந்த வேலியையும் போட்டு அவடத்துல போட்டெல்லாம் இழுக்காதபடி செய்து வச்சிருக்காங்க.
பட் கிரவுண்ட் வந்திருக்கிறது வந்து அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல. அந்த இதுக்கும் இங்கேயும் இந்த சம்பந்தமே வராது.
அது ஊர் அவன் எங்கே?
எங்கே இருக்கிறது?
கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக வாழைச்சேனை பேத்தால பிரதேசத்திலே ஒரு நாள் மாலையிலே ஒரு சிலரை போலீசார் விசாரணைக்கு அழைத்திருந்தார்கள். அந்த நேரத்திலே அந்த விசாரணை எதுக்காக அழைக்கப்பட்டிருந்தார்னு சொன்னால், இந்த பிரதேசத்தை சேர்ந்த ஒரு அரசியல் பிரமுகருடைய ஒரு சகோதரர் ஒரு போலீஸிலே ஒரு முறைப்பாடு செய்திருந்தார்.
தங்களுடைய தங்களுக்கு சொந்தமான ஒரு நிலத்திலே தூண் வேலி தூண்களை ஒரு சில இளைஞர்கள் இந்த இடத்திலே இருக்கிறவர்கள் அதை சேதப்படுத்தியிருக்கிறார் என்ற ஒரு முறைப்பாடை செய்திருந்தார்கள். அந்த நேரத்திலே உடனடியாக நாங்கள் தொடர்பெடுத்து இதை பற்றி விளக்க விளக்கம் கேட்டபொழுது ஒரு முறைப்பாடு இவ்வாறாக நடந்திருக்கு, அது சம்பந்தமாக விளக்கம் எடுக்கிறதுக்காகத்தான் அவர்களை அழைத்திருக்கிறோம்னு சொன்னார்கள். நான் அந்த நேரத்திலே போலீசாரில் ஒரு விளக்க யாரும் முறைப்பாடு செய்தால் விளக்கம் கோருவது அவங்களுடைய கடமை, அதை செய்யுமாறு சொல்லியிருந்தேன். ஆனால் அதனைத் தொடர்ந்து இந்த பிரதேசத்திலே இருக்கும் பல சங்கங்களினுடைய உறுப்பினர்கள், மீனவர் அமைப்புகள், பொது அமைப்புகள், கிராம பிரதேச மக்கள், பேத்தாலையில் இருக்கும் பொதுமக்கள் பலர் இன்று நேரடியாக என்னை வரு வருகை தந்து இந்த பிரச்சனையை ஆராயுமாறு கேட்டதுக்கு அமைவாக இன்று நாங்கள் நான் வருகை தந்த நான். அந்த வகையிலே இந்த இடத்திலே உண்மையிலே ரிசர்வேஷன், அதாவது உங்களுக்கு தெரியும் ஆத்தோர பிரதேசங்கள், கரையோர பிரதேசங்கள், இப்படியான தண்ணி அண்டிய அனைத்து பிரதேசங்கள்லேயும் வந்து ரிசர்வேஷன் காணி என்று சொல்லுவார்கள். அதாவது அந்த ஆற்று அண்டிய பிரதேசத்திலே ஒரு குறிப்பிட்ட அளவு காணி, அது அரசுக்கு சொந்தமான நிலம். அது ஒரு தனியார் வந்து தனியாரோட காணிக்கு முன்பாக தனியார் காணிக்கு முன்பாக இருந்தால் அந்த தனியார் அதை பராமரிக்கிறதுக்கான அதிகாரம் இருக்குது. தனியார் ஒருவர் அதை பராமரிக்கிறதுக்கான அவங்களுடைய வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற ரிசர்வேஷன் காணியை பராமரிக்கலாம். ஆனால் அதிலே நிரந்தரமான கட்டிடங்களை கட்டுவதோ இல்லாட்டி நிரந்தரமாக அதை அடைத்து வைக்கிற வைத்திருக்கிறதுக்கோ அவங்களுக்கு எந்த அனுமதியும் இல்லை. அந்த வகையிலே இந்த பேத்தாலை கிராமத்திலே இந்த மீனவர்கள் மீனவர்களுக்கு தங்களுடைய படகுகளை நிறுத்தி வைக்கக்கூடிய அந்த இடமாக இந்த நிலங்கள் கடந்த பல தசாப்தங்களாக பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. ஆனால் அண்மையிலே இருந்து ஒரு குறிப்பிட்ட நபர் அந்த காணியை அடைத்து அதுக்கு முன்பாக படகுகளை நிப்பாட்ட முடியாது, மீனவர்களை பாதிக்கும் வகையாக செயல்பாடுகளை முன்னெடுக்கிறார். அந்த வகையிலே மிக தெளிவாக இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் இதுக்கு காரணமாக இருக்கிறவர்கள் யார் என்றதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் எதிர்வரும் முப்பதாம் தேதி மட்டக்களப்பு மாவட்டத்திலே முதலாவதாக அபிவிருத்தி குழு கூட்டம் கூடுவதற்கு இருக்குது. இந்த முதலாவதாக கூட இருக்கும் அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இந்த பிரச்சனையை நாங்கள் மிக முக்கியமான பிரதானமான பிரச்சனையாக எடுத்து இந்த மக்களுக்கான உரிய நீதியை கிடைக்குது கிடை கிடைக்கிறதுக்கான நாங்கள் வழிகளை நாங்கள் முயற்சிகளை நாங்கள் எடுப்போம். இது உண்மையிலே ஒரு கவலையான ஒரு விடயம். நாங்கள் எங்களுடைய பிரதேசத்திலே அரசியல்வாதிகள் நாங்கள் எங்களுடைய அரசியலை எங்களுடைய மக்களை பலப்படுத்துவதற்கு தான், எங்களுடைய அரசியலினூடாக எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய வகையான செயல்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். எங்களுடைய மக்களுடைய நலனுக்காகத்தான் நாங்கள் செயல்பட வேண்டும். ஆனால் மக்களுடைய நலனுக்காக செயல்பட வேண்டிய அதே அரசியல்வாதிகள் ஒரு சிலர் இந்த பிரதேசத்திலே இருக்கும் மக்களுடைய காணிகளை அபகரிப்பு செய்வது, மனவேதனை தரும் ஒரு விடயம். அந்த வகையிலே கடந்த காலத்திலே தான் இந்த அரசாங்கமும் வந்து கவனமாக இந்த விடயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும் என்றால் கடந்த காலத்திலே இவ்வாறான அராஜகங்கள் இந்த மாவட்டம் முழுவதும் நடந்தது. கடந்த காலத்திலே இந்த வாழைச்சேனை பேத்தாழை பிரதேசத்திலே நடந்த பல அபகரிப்புகள், நில அபகரிப்புகள், மக்களுடைய சொத்துக்களை அபகரிப்பு செய்த பொழுது இதை நாங்கள் பா பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் போன்ற இடங்களில் நாங்கள் கேள்வி எழுப்பிய பொழுது நாங்கள் இந்த பிரதேசத்திலே பிறந்த நாங்கள் இந்த காணிகளை நாங்கள் அபகரிப்பு செய்ததை பற்றி கேட்கறதுக்கு நீங்கள் யார் என்றெல்லாம் அரசியல்வாதிகள் கேட்டவர்கள். இன்று அவர்கள் செய்த அந்த தவறான செயல்பாடுகளின் காரணமாக மக்கள் அவர்களை நிராகரித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்த தவறுகள், அவர்கள் செய்த சட்டவிரோதமான செயல்பாடுகள், அவங்கள் சட்டவிரோதமாக அபகரிப்பு செய்த நிலங்கள், அவங்கள் கொள்ளையடித்தது எல்லாத்தையும் அரசாங்கம் மீளப்பெற வேண்டும். மக்கள் இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு ஆணை ஒன்று வழங்குவது வழங்குவதற்கான காரணம் மிக தெளிவாக சொன்னார்கள். ஊழல் மோசடிக்கு எதிராக நாங்கள் உழைப்போம், நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம், ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்குவோம், களவெடுத்த காசுகளை மீண்டெடுப்போம், களவெடுத்த சொத்துகள் இருந்தால் மீள பறிப்போம் என்றெல்லாம் சொன்னார்கள். அப்போ அதை செயலிலே செய்ய வேண்டும். இந்த பிரதேசத்திலே மக்களுக்கு சொந்தமான பல வளங்களை ஒரு சில குடும்பத்தினர் தங்களுடைய கைவசமாக வைத்திருக்கிறார்கள். அப்போ இதுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்றதும் இதுக்கான செயல்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. அப்போ நாங்கள் அரசாங்கத்துக்கு தொடர்ந்து நாங்கள் இந்த விடயங்களை நடத்துவதற்கான அழுத்தங்களை வழங்குவோம். அந்த அழுத்தங்களை வழங்காவிட் அழுத்தங்கள் வழங்கும் அழு அழுத்தங்களை வைத்து அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்கள் அடுத்த கட்டம் என்ன செய்ய வேண்டும் என்று மக்களுக்கு தெரியும். அந்த மக்களை அந்த நிலைக்கு நீங்கள் தள்ளாமல் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு உதவியாக இருப்போம். இந்த இவ்வாறான விடயங்களிலிருந்து ஆரம்பியுங்கள். மட்டக்களப்பிலே பேத்தாலையிலே இருந்து இந்த அரசியல்வாதிகள், ஒரு சில அரசியல்வாதிகளுடைய தங்களுடைய இந்த நிலத்திலே இருந்து அவங்க செய்த அராஜகங்களிலே இருந்து அவங்களுடைய இந்த அடாவடித்தனங்களிலிருந்து இப்போ மக்கள் விரோத செயல்பாட்டில் இருந்து அரசாங்கத்துடைய செயல்பாடை ஆரம்பிக்க வேண்டும் என்றது நாங்கள் மிக தெளிவான ஒரு செய்தியாக இந்த இடத்திலே சொல்கிறோம். நன்றி.
இதெல்லாம் இருக்கும். இங்கே நடக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், அதாவது இங்கே இருக்கிற மீனவர்களுக்கு தங்களோட தொழிலை செய்ய இல்லாமல் இந்த ஆத்தங்கரை வரைக்கும் வளவை அடைச்சி வச்சுக்காங்க. அதாவது இந்த ஆத்தங்கரை வரைக்கும் இந்த வளவை அடைச்சி வச்சுக்காங்க. இதுக்கு காரணமானது வந்து முன்னாள் பாராளுமன்ற மன்னிக்கவும் முன்னாள் முதலமைச்சருமாம் அமைச்சருமாக இருந்த பிள்ளையானவரோட தம்பி அவர் தான் இந்த வளவை அடைச்சி வச்சு. இதுக்கான காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்களா, முற்பட்ட காலத்தில் அவருக்கு இந்த பேத்தாழை கிராமத்தில் நிறைய ஆதரவு வழங்கினாங்க. இப்போ வந்து அவருக்கு எந்த வித ஆதரவும் இல்லை. அந்த ஒரு கோபம் ஆதங்கத்தின் காரணத்தால் இந்த ஒரு குறுகிய காலத்தில் வந்து இந்த வளவை அடைச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பிள்ளையாண்ட தம்பி ஐலா. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு அரசியல்வாதியானவன் மக்களுக்கு நல்லது செய்யத்தான் வருவான். அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி இந்த மக்களுக்குரிய தேவையை கூட பூர்த்தி செய்யாமல் தன்னுடைய தம்பி, சொந்த தம்பியே இந்த இடத்துல இந்த நிலத்தை அபகரித்து இந்த மக்களோட வாழ்வாதாரத்தை பா இந்த கிராமத்தில் வர அனைத்து மக்களும் வந்து இந்த மீனவ மீனவ தொழில் செய்கிறவங்க. இவங்க வந்து வாழ்கிற இந்த மீனவ கடலை நம்பி, அதாவது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினா இங்கே ஆறு பெருக்கெடுத்துடும். ஆறு பெருக்கெடுத்துன்னு சொன்னால் இந்த போட்டுகள் வந்து இழுக்கலை. சுமார் ஒரு போட்டு வந்து ஆறு ஏழு லட்ச ரூபா பெருமையானது. சாதாரண மக்கள் தான் இந்த போட்டில் போய் தொழில் செய்கிற மக்கள். இதெல்லாம் வந்து இந்த நாட்டு ஜனாதிபதி கணக்கில் அன்றைக்கி இந்த நாட்டு ஜனாதிபதி வந்து பார்க்கணும், இதுக்கான நீதி எங்களுக்கு பெற்றுத்தரணும். அப்படி பெற்றுத்தரும் பட்சத்தில் இதுக்கான நடவடிக்கை எங்களால் வேறு மாதிரி தான் எடுக்கப்படும். நன்றி.
உங்களுக்கு மாற்று இடம் இல்லையா?
அதாவது மாற்றத்துக்கு எந்த வித இடமும் இல்லை. அதாவது அடுத்த பக்கம் பார்த்தா கண்டல் சூழல் இருக்குது, அதாவது சதுப்பு நிலம்.
கொஞ்ச நேரம்
அந்த சதுப்பு நிலத்தை வந்து யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அந்த சதுப்பு நிலத்தை கூட அவங்க அடைச்சி வச்சிருக்காங்க. இது வந்து சட்டவிரோதமான செயல், இது வந்து நீதியற்ற முறையான செயல். இதை வந்து தட்டி கேட்க வேண்டியது இந்த நாட்டு ஜனாதிபதியோட பொறுப்பாகும்.
அரசு திணைக்களங்கள் இதை வந்து
இதை வந்து நிறைய அரசு திணைக்களம் பார்த்து போனவங்க. ஆனால் அவங்களும் எந்த வித முடிவும் எடுக்கலை, எந்த வித நீதியும் கிடைக்கல. அதுக்கு அடுத்த பட்சத்தில் இந்த சாணக்கியனை வர சொல்லி இதுக்கான நீதியை பெற்றுத்தர நான் கேட்டிருக்கேன்.
கொடுத்து மற்றது கொலையாச்சி துறையிலும் பிடிக்காரு. எனக்கு இப்போ இந்த வேலி போட்டது வேறு யாரும் இல்லை, புள்ளையாண்ட தம்பி, புள்ளையாண்ட தம்பி அகிலகுமார் தான் இந்த வேலியை போட்டிக்காரு. இப்போ இருக்கிற ஜனாதிபதி அரசாங்கம் வந்து எங்களுக்கு இதை மீட்டு தரணும்.
வேலி போட்டதால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர்கிட்ட காணிக்க அவர் போகிறாரு
அந்த வேலி போட்டதால எங்களுக்கு போட்டு வந்து இழுக்க இயலாது, போட்டு வந்து இழுக்கல. நாங்கள் முன்னாடி நாங்கள் தான் அந்த காடு வெட்டி வழியாக்கி இடமெல்லாம் எடுத்துனாங்க. எடுத்து ரெண்டு வருஷமாக போட்டு போட்டிருக்கோம். அந்நேரமெல்லாம் அவங்க வந்து ஒன்றும் செய்யலை. இப்போ என்னோட தனிப்பட்ட ரீதியான பிரச்சனையால் தனிப்பட்ட ரீதியான பிரச்சனையை கொண்டு வந்து இங்கே வேலியை போட்டிருக்காங்க.
அதாங்க.
வேலி வேலி இப்போ இந்த தரம் வெள்ளம் வந்தது.
அதில் வெள்ளம் வந்து அந்த போட்டு பாதிக்கும்.
வெள்ளம் வந்ததால தான் நான் கட்ட விடுங்கல்ல. ஆனால் கட்ட விடுங்க நான் ரெண்டு தெரியாது. ஆனால் இப்போ சொல்கிறாங்க என்னடா அயிலகுமார் தானே ஆக்களை வச்சு கட்டையை பிடிங்கி போட்டு என்ன கொண்டு போலீஸில் கொடுக்காரு. போலீஸில் கொடுத்தோடனே இப்போ போலீஸு வந்து சரியான சட்ட நடவடிக்கை அவங்க எடுக்காங்கல்ல. புள்ளையாண்ட தம்பி என்றோடனே அவங்க என்ன செய்கிறாங்க, உடனடியாக என்ன கூப்பிட்டு என்ன விசாரிக்கலை. இப்போ உள்ளுக்கு போகிறதுக்கு வலிக்கிறாங்க. அப்போ சாணக்கிய ஐயா ஃபோன் பண்ணதால தான் என்ன உள்ளுக்கு போடலை. அப்போ அவடத்தை இந்த அயிலகுமார் சொல்கிறாரு, இவரை உள்ளுக்கு தூக்கி போடுங்க அப்படின்னா நான் என்ன பிள்ளை விட்டேன் நான். அப்போ போலீஸ்காராக்கள் என்ன செய்யணும், இங்கே வந்து இடத்த வந்து விசாரிச்சுக்கணும். சங்கம் இருக்கு, ஜிஎஸ் இருக்கு, எல்லாரையும் எடுத்து விசாரித்து இது எந்த நடந்த பிரச்சனை சொல்லி கேட்காம அப்போ அயிலகுமாருக்கும் புள்ளியானுக்கும் போலீஸ் இருக்கு இல்லை, மக்களுக்கு தானே இருக்கு போலீஸ். அப்போ அவங்களோட கதையை மட்டும் தானே போலீஸ் கேட்கான். நாங்கள் போய் கேட்டா எங்களோட கதையை கேட்காங்களே போலீஸ்காராக்கள். அப்போ இதுக்கெல்லாம் சரியான சட்ட நடவடிக்கையை இப்போ வந்திருக்கிற ஜனாதிபதி எடுக்கணும். லஞ்சம் ஒழிக்கிற லஞ்ச ஒழிப்பிலெல்லாம் இருந்து இப்போ பெரிய பிரச்சனை போய் கொண்டு இருக்குதானே. அப்போ அதே மாதிரி இந்த பிரச்சனையும் அவர் உடனடியாக இந்த பிரச்சனையை ஆரா ஆராய்ச்சி பார்த்து இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு அந்த காணியை மீட்டு தரணும்.
உங்களை போலீஸ் விசாரணை கூப்பிட்டுருக்கா இல்லை உங்களுக்கு போலீஸில் முறைப்பாடு பண்ணப்பட்டிருக்கா?
அயிலகுமார் கொண்டு இப்போ போலீஸில் முறைப்பாடு கொடுத்தவர், நான் கட்ட உடைச்சேன்னு சொல்லி. ஆனால் நான் கட்ட உடைக்கலை. ஆனால் கட்டை உடைச்சேன் அயிலகுமார் ஆக்களை வச்சு தான் உடைச்சேன். ஆனால் என்ன கொண்டு இப்போ போலீஸை கொடுக்க உடனே போலீஸை எடுத்து என்ன விசாரிக்குது. ஆனால் நான் மூன்று மூன்று வாட்டி கேஸ் கொடுக்க போனேன் போலீஸுக்கு, எந்த கேஸ் எடுக்கலை.
இப்போ அதுக்கு பிறகு குறித்த இடத்துல வந்து போட்டு போட்டு இருக்கிறாங்க.
போட்டெல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க இப்போ போலீஸ் ஆட்கள் வந்தவங்க. அப்போ நாங்கள் கே இப்போ நாங்கள் மூன்று தரம் கேஸ் கொடுக்க போக இது நாங்கள் பார்க்கல, அது இதுக்கு ஒரு திணைக்களம் கரையோர திணைக்களம் இருக்கு, அவங்க தான் பார்க்கணும் சொல்லி சொன்னாங்க. ஆனால் அயிலகுமார் வந்து கேஸ் கொடுத்தோடனே உடனே எங்களை எடுக்காங்க விசாரிக்கிறதுக்கு, நீங்கள் அதுக்கு போட்டு இழுக்கிறாது, நீங்கள் போட்டு எடுங்க.
சரி, உங்களோட போட்டு
அப்போ இப்போ போட்டங்கிற போட்டால் தண்ணிக்கே கிடக்கு.
அவங்களோட வள அந்த அதுக்கெல்லாம் இருக்கு.
ஆ இப்போ போலீஸ்காராக்களே நேற்று வந்தவங்க இப்போ வந்து போட்டெல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க.
அவங்களோட வளவுக்கெல்லாம் இருக்கு இப்போ போட்டு.
அப்போ இதே இது நாங்கள் கூட கொடுத்தோடனே அவங்க ஒரு நியாயம் நீதியை பார்க்காங்களே. இப்போ அவங்க என்ன செஞ்சுக்கணும், வந்து சங்கம் ஒன்று இருக்கு. இங்கே நடந்த பிரச்சனை என்ன, இவங்க எத்தனை வருஷ காலமாக இந்த பூமியில் இருக்காங்க.
அரச திணைக்களங்கள் வந்து பார்த்தாங்களா?
ஓ எல்லாம் வந்து பார்த்தவங்க. அவங்க வந்து பார்த்து இதில் அஞ்சு அஞ்சு கட்டையை வந்து அதில் வந்து பார்த்தா ஜிஎஸ் வந்தது, மற்றது கச்சேரிலேருந்து ஒரு ஆள் வந்தது, மற்றது கரையோர பகுதி திணைக்களத்துலேருந்து ஒரு ஆள் வந்தது.
யார் யார் வந்து பார்த்தாங்க? யார் யார் வந்து பார்த்தாங்க? ஜி ஜி ஜிஎஸ் வந்து கச்சேரியிலேருந்து ஆக்கள் வந்தது. திணைக்களம் என்ன சொன்னாங்க?
அவங்க வந்து சொன்னவங்க என்னென்னா, இதிலேருந்து அஞ்சு கட்டையை நீங்கள் பிடுங்குங்க, அவங்க பிடுங்க விட்டால் நாங்கள் லெட்டர் போடுவோம்.
போங்க.
லெட்டர் போட்டு அஞ்சு நாளையால் அவங்க வந்து பிடுங்க விட்டாங்கன்னா நாங்கள் வந்து இது இதுக்கு அதுக்கொண்டு ஒரு பிரிவு இருக்குது. அவங்க வந்து டோசரை போட்டு அடிச்சு போட்டு அவங்க கேஸ் போடுவாங்க அவங்களுக்கு.
அவங்க வந்து இன்றைக்கு எத்தனை நாள்?
அவங்க வந்து இன்றைக்கு எட்டு ஏழு ஏழு நாள் கிட்ட போகுது.
நாலு நாள். நாலு ஏழு நாள் இது வரைக்கும்
இது வரைக்கும் எந்த ஒரு இதுக்கும் எடு எடுக்கலை.
ஓகே.